இது பார்த்தீங்கன்னா குறி வெடிங்கண்ணா. சிங்கிள் பீஸ் வந்து 7 ரூபா. இது வந்து சிங்கிள் பீஸ் வந்து 9 ரூபா. இது வந்து 4-5 லட்சம்ங்கண்ணா. 13 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்குது சிங்கிள் பீஸ் வந்து. அதே மாதிரி இது வந்து டீலக்ஸ்னா கும்கி, இது வந்து 22 ரூபா ஆரம்பிக்குண்ணா சிங்கிள் பாக்கெட் வந்து. அதே மாதிரினா இது கோல்டு லட்சுமினா இது வந்து 25 ரூபா ஆரம்பிக்கும் சிங்கிள் பாக்கெட் வந்து. இது 2 சவுண்ட் கிராக்கர்ஸ்னா இது வந்து 30 ரூபாங்கண்ணா சிங்கிள் பாக்கெட். புல்லட் பாம்புனா, ஹைட்ரோ பாம்புனா இது வந்து கிங் ஆஃப் கிங். ஆனால் இது 50 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து கிளாசிக் பாம்புனா அதுக்காட்டி பெரிய சைஸ். இது வந்து அதுக்காட்டி கொஞ்சம் பெரிய சைஸ்னா 150 ரூபாங்கண்ணா சிங்கிள் பாக்ஸ் வந்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது டிஜிட்டல் பாம்பு 175 ரூபா வருது. இது சிங்கிள் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா வருது. இதை காட்டி கொஞ்சம் பெரிய சைஸ்னா இது பார்த்தீங்கன்னா 60 ரூபா வருதுண்ணா சிங்கிள் பாக்ஸ் வந்து.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா கடை பேருங்கண்ணா?
கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா KGB கிராக்கர்ஸ்ங்கண்ணா.
நம்ம கடை எங்க இருக்குங்கண்ணா?
சாத்தூர் டு சிவகாசி போகிற ரோட்டு மெயினில் நம்ம கோணாம்பட்டி ஏஜே பாலிடெக்னிக் பக்கத்துலேயேண்ணா.
அண்ணா இங்க நிறைய கிராக்கர் ஷாப் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
அவங்களுக்கு உங்களுக்கு உள்ள டிஃபரன்ஸ்னா என்னதுங்கண்ணா?
ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீலர்ஷிப்பாக இருக்கனால நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலையில தரோங்கண்ணா.
ஸ்டார்டிங் என்ன ரேட்ல இருந்து கொடுக்குறீங்க?
ஸ்டார்டிங் வந்து 7 ரூபாலேருந்து ஆரம்பிக்கிறோம்ண்ணா.
அண்ணா காம்போ ஆஃபர்லாம் தரேன்னு சொல்லியிருந்தீங்க, அதெல்லாம் என்னென்ன ரேட்ல இருந்து கொடுக்குறீங்க?
ஆமாங்கண்ணா. ஆனால் 3000 ரூபா காம்போ இருக்குது. அது போக 3500 ரூபாய்க்கு இருக்குது, 5000 ரூபா காம்போ இருக்குண்ணா.
ஓகே, ஒவ்வொன்றா பாத்துடலாமா?
ஆ பார்த்துடலாங்கண்ணா. இது 3000 ரூபா காம்போங்கண்ணா. இது வந்து 40 வகையான வெரைட்டிஸ் இருக்குண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா 30 ஷார்ட்டு மல்டி கலர் இருக்கும், 25 ரைட் இருக்கும், அதே மாதிரி போட்டோ பிளாஸ் இருக்கும், ஹெலிகாப்டர் இருக்குண்ணா, 90 வாட்ஸ் இருக்கும், 3.5 ஃபேன்ஸ் இருக்கும், டான்சிங் வீல் இருக்குங்கண்ணா. இதே மாதிரி 40 வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3500 ரூபா காம்போ பார்க்கலாம் நம்ம. இது 3500 ரூபாங்கண்ணா. இதில் 50 வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா. டிஸ்கோ சவர் இருக்கும், 3 பீஸ் பென்சி இருக்கும், ரெயின்போ ஸ்மோக் இருக்குங்கண்ணா, 2 இன்ச்சு பென்சி இருக்கும், அதே மாதிரி மெகா சைரன் இருக்குங்கண்ணா. ஒரு லட்சுமி பண்டல் ஒன்று போட்டிருப்போங்கண்ணா. இதே மாதிரி ஒரு 50 வெரைட்டிஸ் இருக்குண்ணா. இதில் 3500 ரூபா மட்டுமே. ஆனால் இது வந்து 5000 ரூபா காம்போங்கண்ணா. இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 60 ஷார்ட் போட்டிருப்போம், 3.5 பேன்ஸ் போட்டிருப்போம், 4 இன்ச்சு டீலக்ஸ் லட்சுமி போட்டிருப்போம், வடா பீகாக் போட்டிருப்போம். அது போக பார்த்தீங்கன்னா 25 ரைடு, 30 ஷார்ட்டு, அதே மாதிரி விஸ்லிங் ராக்கெட் போட்டிருப்போம்னா 4x4 wheel போட்டிருப்போம், 5 in 1 matches போட்டிருப்போம். இதே மாதிரி ஒரு 60 வெரைட்டிஸ் இருக்கும் இதில். ஆனால் 7 ரூபாலேருந்து ஆரம்பிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா குறி வெடிங்கண்ணா சிங்கிள் பீஸ் வந்து 7 ரூபா. அதே பார்த்தீங்கன்னா 3.5 லட்சம்ங்கண்ணா. இது வந்து சிங்கிள் பீஸ் வந்து 9 ரூபா. இது வந்து 4-5 லட்சம்ங்கண்ணா. 13 ரூபாலேருந்து ஆரம்பிக்கும் சிங்கிள் பீஸ் வந்து. அதே மாதிரி இது வந்து டீலக்ஸ்னா கும்கி, இது வந்து 22 ரூபா ஆரம்பிக்குண்ணா சிங்கிள் பாக்கெட் வந்து. அதே மாதிரினா இது கோல்டு லட்சுமினா இது வந்து 25 ரூபா ஆரம்பிக்கும் சிங்கிள் பாக்கெட் வந்து. இது 2 சவுண்ட் கிராக்கர்ஸ்னா இது வந்து 30 ரூபாங்கண்ணா சிங்கிள் பாக்கெட். புல்லட் பாம்புனா, ஹைட்ரோ பாம்புனா இது வந்து கிங் ஆஃப் கிங்.
இதெல்லாம் என்னென்ன ரேட்ல இருந்து இருக்குங்கண்ணா?
ஆனால் இது 50 ரூபாலேருந்து ஆரம்பிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து கிளாசிக் பாம்புனா அதுக்காட்டி பெரிய சைஸ். இது வந்து அதுக்காட்டி கொஞ்சம் பெரிய சைஸ்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபாங்கண்ணா சிங்கிள் பாக்ஸ் வந்து.
இதெல்லாம் எத்தனை பீசஸ் இருக்கும்?
இதில் 10 பீஸ் இருக்குண்ணா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பாம்பு 175 ரூபா வருதுண்ணா சிங்கிள் பாக்ஸ் வந்து 10 பீஸ் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்விங்கிள் ஸ்டார் இது சிங்கிள் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா வருது. இதை காட்டி கொஞ்சம் பெரிய சைஸ்னா இது பார்த்தீங்கன்னா 60 ரூபா வருதுண்ணா சிங்கிள் பாக்ஸ் வந்து. இது வந்து மேஜிக் சாங்ண்ணா. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா இது வயர் சக்கரம், இது 10 பீஸ் வருங்கண்ணா. இது வந்து ஜெலிபின் கேண்டில் 3 பீஸ் வருங்கண்ணா, 70 ரூபா வருது. இது ரெட் அண்ட் கிரீன் கலரோட வருங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா சின்சான்னா இது ஒயிட் கலர் வரும்ண்ணா கிராக்லிங்கோட. இது வந்து கிரான் சக்கர பிக்குண்ணா சின்ன சைஸ். இது வந்து 30 ரூபா இருக்குண்ணா சிங்கிள் பாக்ஸ் வந்து. அதே மாதிரி இதில் ஸ்பெஷல் இருக்கு, டீலக்ஸ் இருக்குண்ணா. இது வந்து ஸ்பெஷலுங்கண்ணா, இது வந்து டீலக்ஸ்ங்கண்ணா, அதுக்காட்டி பெரிய சைஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து படா பீகாக்ண்ணா. இது வந்து ஒரு சிங்கிள் பாக்ஸ் வந்து 350 ரூபா வருது. அதே மாதிரி ஃபிளவர் பாட்டில் வந்து ஸ்பெஷல் இருக்கு, பிக்கில் இருக்குண்ணா. அதே மாதிரி அசோகா இருக்குண்ணா. இது வந்து அசோகா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து கலர் கொட்டிங்கண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 170 ரூபா வருதுண்ணா.
170 ரூபா.
ஆமாங்கண்ணா. சிங்கிள் பாக்ஸ் 10 பீஸ் வருங்கண்ணா.
இது எத்தனை பீஸ் வருங்கண்ணா? 10 பீஸா?
ஆமாங்கண்ணா. ஆனால் இது டிஸ்கோஸ் வருங்கண்ணா. இது வந்து ரெட் அண்ட் கிரீன் வருங்கண்ணா கலரு. இதே மாதிரி 5 பீஸ் இருக்கும். 5 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 கலர். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லோ கலர் இருக்குது. அது போக ரெட் அண்ட் கிரீன் வரும். ஒயிட் கிராக கலரோட வருங்கண்ணா. 4 கலர் இருக்கும். அதே மாதிரி இது ஆங்கிரி பேர்டுங்கண்ணா. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ண்ணா. கோல்டு ஃபிஷ்னா இது வந்து எல்லோ கலர் வருங்கண்ணா. இது வந்து ஒரு 5 பீஸ் மல்டி கலரும் இருக்குங்கண்ணா. இது வந்து சின்சண்ணா. இது வந்து கிராக்லிங் கணக்கா சட சடன்னு நல்லா வெடிக்குங்கண்ணா. இது வந்து 5 பீசஸ் இருக்கும். இது டோரா சிங்கர்ண்ணா. இது வந்து 5 பீசஸ் இருக்கும். ஒரு பாக்ஸ் வந்து ரெட் அண்ட் கிரீன் கலரோட வரும், விசிலிங் சவுண்டோட. இது வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் சக்கரண்ணா. செலிப்ரேஷன் வரும். செலிப்ரேஷன் போட்டிருக்கோம் நம்ம லிஸ்ட்டில் வந்து. ஃபங்க்ஷன் வந்து அதாவது பொறுத்துச்சுன்னா 5 பீஸ் சக்கரத்தோட சுத்தும். இந்த வருஷம் நம்மகிட்ட வாழை இல்லாதனால இது அதுக்கு ஆல்ரேட்டாக வந்து நம்ம 90 வாட்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அதே பார்த்தீங்கன்னா ரெயின்போ ஸ்மோக்னா. இது வந்து 3 பீஸ் இருக்கும், 3 3 கலர்னா. அதே மாதிரி ஹெலிகாப்டர்னா இது ரெட் அண்ட் கிரீன் கலரோட ஹைட் நல்லா போகும்னா சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டிஸ்கோ வீல்னா. இது வந்து பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 80 ரூபா வருதுண்ணா. 10 பீஸ் இருக்கும். இது போக சவர்னா 5 பீஸ் 5 கலர். கலரும் இந்த ரெட் அண்ட் கிரீன் இருக்குது, அதோட கிராக்லிங்கோட சேர்த்து வருங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஸ்கை வாலா. இது வந்து டபுள் கலர் வரும் ரெட் அண்ட் கிரீனோட. இப்போ புதுசாக வந்துருக்கு அந்த மாடலுக்கு கம்பி வந்து ஸ்பார்க்லஸ் லவ்லி ஸ்பார்க்லஸ்ன்னு சொல்லி ஹாட்டின் கம்பி 3 பீஸ் இருக்குன்னா 3 3 கலர். இது பார்த்தீங்கன்னா விஸ்லிங் சக்கரங்கண்ணா. இது வந்து 5 பீஸ் இருக்கும். இது வந்து விஸ்லிங் சவுண்டோட நல்லா இருக்கும். இது ஓல்ட் is கோல்டுனா 25 பீஸ் இருக்கும். இது வந்து நம்ம ஓலை பட்டாசு தான். இது வந்து மோட்டு பப்புளுங்கண்ணா. வீல் கணக்கா ரெட் அண்ட் கிரீன் கலரோட சூப்பராக இருக்குண்ணா. ஃப்ளவர் போட்டு கணக்கு ஒரு ஃப்ளவர் போட்டு ஒன்று வரும். இது பார்த்தீங்கன்னா ட்ரை கலர்ண்ணா. 5 பீஸ் இருக்கும். அது ரெட் அண்ட் கிரீன் கிராக்லிங்கி மல்டி கலர். இது பம்பரங்கண்ணா. சின்ன பிள்ளைங்க விரும்பி வெடிக்கக்கூடிய பம்பரம் நல்லாயிருக்கும் ரெட் அண்ட் கிரீன் கலரோட. இது மட்டும் இல்லைங்க, இதோட இப்போ புதுசாக வந்திருக்கு பார்க்லஸ் புதுசுனா ரொட்டேட் பார்க்லஸ்ன்னு சொல்லி நம்ம பார்த்தீங்கன்னா இதோட கம்பி வந்து ரோலிங் ஆகிட்டு இருக்கும். நம்ம இங்கனுக்குள்ள மட்டும் பொறுத்து வச்சிங்கன்னா போதும், ரோலிங் ஆகிட்டு அதை கீழே சொருக்கி சுற்றிக்கிட்டே இருக்கணும்னா. அதே மாதிரி குட்டீஸ் மட்டும் இல்லைன்னா இது பெரியவங்களுக்கு விரும்பி அடிக்கக்கூடிய நம்ம 30 ஷாட் இருக்குது, 240 ஷாட் இருக்குது. அது போக 3.75 பென்ஸ் இருக்குது, 3.5 பென்ஸ் இருக்குது, செட் அவுட் இருக்குது. அதே மாதிரி 10 in 10 இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதர்ஸ் செட் அவுட் இருக்குது, 60 ஷாட் இருக்குது, 4-5 பென்ஸ் இருக்குது, ஷாட் மல்டி கலர் இருக்குது. அதே மாதிரி 12 விஸ்லிங் ஷாட் இருக்குது, 25 விஸ்லிங் ஷாட் இருக்குது, 12 ஷாட் ரைட் இருக்குது, அதே மாதிரி 25 ரைட் இருக்குது.
இதெல்லாம் ஸ்டார்டிங் என்னென்ன ரேட்லண்ணா இருக்கு?
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 90 ரூபாலேருந்து ஆரம்பிக்கணும்.
300 ரூபாய்.
ஆமாங்கண்ணா. இந்த வருஷம் புதுசாக வந்திருக்கிறது லாலி பாப்புண்ணா. ஒரு நிமிஷம் வரைக்கும் வெடிக்கணும். சட சடன்ட்டு சூப்பராக இருக்குங்கண்ணா. சின்ன பிள்ளைங்க விரும்பி வெடிக்கக்கூடிய வெடி. இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது ஃபுல்லாமே நம்ம கம்மியான வெரைட்டிஸ் தான் பார்த்துருக்கீங்க. இன்னும் வர வேண்டியிருக்கு. தெளிவாக தெரிஞ்சுக்கூடாதுன்னா நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர் இருக்கும், அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நேரில் வந்து பார்த்துன்னா பார்த்துக்கலாம். அதே மாதிரி வெப்சைட் லிங்க் பார்த்தீங்கன்னா kgpcrackers.com சொல்லி நம்ம இது வெப்சைட் இருக்குது. அதில் போய் நீங்கள் ஆர்டர் போனாலும் போட்டுக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்ட 3 நாள் உங்களுக்கு வந்து டெலிவரி கொடுத்துருவோம் நாங்கள். தேங்க்யூங்கண்ணா.